தாத்தா தாத்தா தலவெட்டி பூடு. தாத்தா தாத்தா தலவெட்டி பூடுன்னா காமனாக எல்லா ஊர்க்காரங்களுக்குமே தெரியும்னு நினைக்கிறேங்க. அதை தாண்டி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. தாத்தா தாத்தா தலைவெட்டி பூடுன்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, வெட்டுவா தலைன்னு சொல்கிறாங்க, மூக்குத்தி பூடு, கிணத்தடி பூடு, வெட்டுக்காய் பூடு, உரம்பு பூடு, கரப்பாஞ்செடி, கத்திவெட்டு பூடு, இப்படி நிறையா பேர் வந்து இதுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் எந்த பேர் வந்து தமிழ் உண்மையான தமிழ் பேர் என்னன்னு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியல. ஒரு சிலர் சொல்கிறாங்க, ஆனால் அதுதான் உண்மையான தமிழ் பேரான்னு யூகிக்க முடியாத அளவுக்கு நிறையா பேர் இருக்குது இந்த இலைக்கு. ஒரு ஊருக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பேர் மாற்றி மாற்றி அந்தந்த ஊருக்கு தகுந்த மாதிரி கூப்பிட்டு வச்சு சொல்லிக்கிறாங்க. மேக்ஸிமம் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சது இது வந்து அரைச்சி அந்த வெட்டுக்காயம் பட்ட இடத்துல அப்படி கசக்கி வச்சோம்னா வெட்டுக்காயம் வந்து சரியாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி இன்னும் நிறைய மருத்துவ குணங்கள் வந்து இந்த செடியில் இருக்குதுங்க. நம்ம வந்து ஏற்கனவே இதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தோம். அந்த ஷார்ட்ஸோட கமெண்ட் பாக்ஸ் எடுத்து பார்த்தோம்னா அவ்வளோ பிரச்சனைகளுக்கு தீர்வாக அதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. ஒவ்வொருத்தரும் தன்னோட சொந்த கருத்தை பதிவு பண்ணியிருக்கிறப்ப பார்த்தா நம்மளுக்கு வந்து ஆச்சரியமாக இருக்குதுங்க. அவ்வளோ விஷயங்களுக்கு வந்து இது தீர்வாக இருக்குது அப்படின்னா பிரமிக்க வைக்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒருத்தர் வந்து பல்லு வலிக்கு இந்த பூவை வந்து மென்னா பல்லு வலி நல்லாகுதுங்கிறாங்க. ஒருத்தர் வந்து உணவு குழாயில் இருக்கிற அந்த உணவு குழாய் புண்ணை வந்து இது சரி பண்ணுதுங்கிறாங்க. ஒருத்தர் அல்சருக்கு சரியாகுதுங்கிறாங்க. ஒருத்தர் சர்க்கரையினால் வந்த புண்ணுக்கு வந்து அரைச்சி பத்து போட்டப்போ சரியாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த செடியை பற்றின புரிதல் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்ததுங்க. இது வந்து எனக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தங்க சப்ஸ்கிரைபர் தான் எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணி அவங்க தான் சொன்னாங்க, இந்த செடியை பற்றி நீங்கள் வீடியோவாக சொல்லுங்கள், மற்ற எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ உண்மையாக சொல்லணுங்க, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறத தாண்டி நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த செடியை பற்றி. எனக்கு வந்து அவங்க சொல்லும்போது அவ்வளோ புரிதல் இல்லை, ஏதோ அவங்களுக்கு கிடைச்ச அனுபவத்தை வச்சு நம்மளுக்கு ஒரு தகவலை கொடுக்குறாங்க, அது மற்றவங்களுக்கு போய் சேரணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சி மட்டும்தான் நான் வந்து அந்த வீடியோவை போட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் தங்களோட கருத்தை வந்து அதில் பதிவு பண்ணும்போது எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு வந்து இந்த செடி வந்து இவ்வளோ தீர்வாக இருக்கா, இவ்வளோ பெரிய விஷயம்லாம் இந்த செடியில் இருக்கிறப்போ இது ஏன் நம்ம யாருமே கண்டுக்கிறதில்ல அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய வருத்தமும் இருந்தது. நிறையா சொல்கிறாங்க இந்த செடியை பற்றி. நான் அந்த கமெண்ட் பாக்ஸை படித்தோம்னா அவ்வளோ விஷயங்கள் வந்து இதில் இருக்குது. உணவு குழாய் புண்ணை வந்து சரி பண்ணுதுங்களா, அல்சரை சரி பண்ணுதுங்கிறாங்க. பல்லு வலி இருந்தால் கூட அந்த பூவை மென்னா அந்த பல்லு வலி சரியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க.
அப்புறம் அந்த சதையெல்லாம் வந்து இந்த அடிபட்ட சதையெல்லாம் இது இந்த மருந்து இதை வந்து அரைச்சி புண்ணுக்கு மருந்தாக வச்சு கட்டினப்போ அந்த சதையெல்லாம் சரியாச்சுன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கால் நெகத்தில் இருந்த புண்ணு சரியாச்சு, ஒருத்தருக்கு வந்து சுகர்னால் வந்த புண்ணு வந்து சரியாயிருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எனக்கு நிறைய நான் படிக்கவே முடியாது, இன்னும் கொஞ்சம் நிறைய படிக்காமையும் இருக்குது. அந்த மாதிரி நிறையா பேர் வந்து தன்னோட சொந்த கருத்தை வந்து இதில் பதிவு பண்ணியிருக்காங்க. நம்ம ஊர் சைடில் வந்துங்க வெட்டுக்காய பூடுனா எங்கள் ஊர் சைடு நாங்கள் வெட்டுக்காய பூடுன்னு தான் சொல்லுவோம். காலில் எங்கேயாவது காட்டுக்குள்ளெல்லாம் வேலை செய்யும்போது மம்முட்டிலையோ இல்லை வேறு ஏதாவது அடிபட்டுருச்சுனாலோ காயம் பட்டுருச்சுனாலோ டக்குன்னு இந்த இலை வந்து கசக்கி புழிஞ்சு அந்த இடத்துல வந்து வச்சு கட்டி விடுவாங்க. அதுதான் வெட்டுக்காய பூடுனா அதுதான் சொல்லி எனக்கு தெரிஞ்ச அனுபவம் அவ்வளோதான் தெரிஞ்சுதான் இருந்தது. ஆனால் இந்த நம்ம போட்ட வீடியோவுக்கு அப்புறம் நிறைய விஷயம் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு தான் சொல்லணுங்க. உண்மையாகவே நான் நிறையா தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த செடியை பற்றி. இவ்வளோ மருத்துவ குணம் இருக்குதுங்கிறத வந்து என்னால் மறுபடி தான் புரிஞ்சுக்கவே முடிஞ்சுது. இப்போ நான் வந்து இதை வந்து முதல் இடத்துல வச்சுருக்கிறேன். என்னோட தோட்டத்தில் இது முதல் இடம் வகிக்குது. என்னோட தோட்டத்தில் எல்லாருமே வந்து இதை உதாசீனப்படுத்தாத, நிஜமாலுமே இது தானாகவே வளருதுங்க. தானாகவே ஒரு களை செடி மாதிரி எல்லா இடத்துலையும் தானாகவே வளருது. இதை பிடுங்கி தூக்கி தூர போடாமல் நம்ம வந்து இதை எல்லாத்தோட தோட்டத்துலேயும் இது கம்பல்சரி வீட்லேயும் இருக்க வேண்டிய செடி. எத்தனையோ மூலிகை செடிகளை வாங்கி நம்ம வளர்த்துறோம். அதை தாண்டி இந்த மாதிரி செடியெல்லாம் தானாக வளர்கிற செடிங்க. இந்த செடியெல்லாம் நம்ம கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் வந்து இருக்கணும். இது களை செடின்னு நினச்சி பிடுங்கி போடாமல் நம்ம தோட்டத்தில் வந்து இது கட்டாயமாக வச்சுருக்கணுங்க. ஒரு சிலர் சப்ஸ்கிரைபர்லாம் வந்து இப்போ நம்ம கஸ்டமர்லாம் நம்மக்கிட்ட செடி வாங்குறவங்களாம் கூட ஒரு சிலர் கேட்குறாங்க, இது எனக்கு இந்த செடி இல்லைங்க, எனக்கு கொடுக்குறீங்களான்னு. என்னால் முடிஞ்சால் நான் வந்து எடுத்து இன்னும் அதை வந்து பதியம் போட்டு கொடுத்தது இல்லைங்க. நான் முடிஞ்ச வரைக்கும் அந்த வேரோடு எடுத்து கொடுத்துட்டு தான் அந்த மாதிரி கூட ஒரு சிலர் கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். யாராவது கேட்குறவங்களுக்கு வந்து இது தேவைப்படுது அப்படின்னா அப்படியே என்னால் செடி அனுப்பும்போது முடிஞ்ச வரைக்கும் கூட வச்சு அனுப்பிட்டு தான் இருக்கிறேன் நான். உண்மையாக சொல்லணுன்னா எல்லாத்தோட வீட்லேயும் எல்லாத்தோட தோட்டத்துலேயும் இது கண்டிப்பாக இருக்க வேண்டிய செடி. களை செடின்னு யாருமே பிடுங்கி போட்டுறாதீங்க. அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. ரசம் வைக்கும்போது கூட இந்த இலைகளை வந்து நம்ம ஒரு 4-3 இலை வந்து உள்ள நம்ம கருவேப்பிலையெல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி கூட வச்சு ரசத்துக்கு வந்து நம்ம இதை பயன்படுத்தலான்னு சொல்கிறாங்க. அப்படி யூஸ் பண்ணும்போது சளி தொந்தரவு சரியாகுதான்.